கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மல்கியா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு பார்க்கும்போது இரண்டு சகோதரிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள் என வைத்துக் கொள்வோம். அவர்கள் என்ன பேசிக்கொள்வார்கள்? முதலில் நலம் விசாரிப்பார்கள். பின்பு அவரவர் தங்கள் கஷ்டத்தை கூறுவார்கள், தங்கள் குடும்ப நிகழ்வுகளை கூறுவார்கள், தங்கள் பிள்ளைகளை குறித்து பேசிக்கொள்வார்கள். அதோடு முடிந்து விடுமா? பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றியும் எதிர்த்த வீட்டுக்காரர்களை பற்றியும் பேசாவிட்டால் அவர்களது பேச்சு முடியாது. அதனால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? வேதம் சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஒரு முறை இரண்டு விசுவாசிகள் பேசிக் கொண்டிருந்தனர். அதில் ஒருவர் சொன்னார், பரிபூர்ணமாய் தமக்கு ஒப்பு கொடுக்கிற மனுஷனை தேவன் வல்லமையாய் உபயோகப்படுத்த எவ்வளவு ஆவலா இருக்கிறார் தெரியுமா என்றார். இந்த வார்த்தைகளை ஆறு அடி தொலைவில் நின்று கொண்டிருந்த ஒரு வாலிபனின் காதுகளில் விழுந்தது. பூர்ணமாய் ஒப்பு கொடுக்கிற மனிதனை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்த கூடுமானால் நான் ஏன் என்னை பூர்ணமாக ஒப்பு கொடுக்க கூடாது என்று அந்த வாலிபன் நினைத்து தன்னை பூர்ணமாக ஒப்பு கொடுத்தார். அந்த வாலிபன் தான் பிரசித்தி பெற்ற ஊழியர் டி எல் மூடி என்பவர். இருவரின் சாதாரண உரையாடல் ஒரு வாலிபனை கர்த்தருக்கு பூர்ணமாக தன்னை அர்ப்பணிக்க வைத்தது. இதுதான் பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை. நமது வேலையிடத்தில் கொஞ்ச நேரம் இடைவேளை கிடைத்தால் போதும், அங்கு வேலை செய்கிறவர்களிலிருந்து ஒவ்வொருவரையும் குறித்து வெட்டியாக பேசி நம் நேரத்தை வீணாக செலவழித்து விடுகிறோம். அந்த நேரத்தில் மற்றவருடைய ஆத்துமா ரட்சிக்கப்படும்படி பேசினால் எத்தனை நலமாக இருக்கும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் யாரும் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை. ஆனால் பிறரை குறித்து புறங்கூறுதலும் பாவமே. இதனால் அவரை பற்றி அந்த நபர் கொண்டிருந்த நல்லெண்ணம் அழிந்து விடுகிறது, பகைமையை வளர்க்கிறது. அதுபோல குறை கூறுதலும் அநேகருடைய மனதை புண்படுத்தி விடுகிறது. கோபமான வார்த்தைகள் காட்டு தீக்கு சமானம். முழு உறவினர்களின் உறவையும் அழித்துவிடும் சக்தி கொண்டது. மாறாக பிறரை கர்த்தருக்குள் வளரச் செய்யும், பக்தி விருத்தி அடைய செய்யும் வார்த்தைகள் உண்டு. பிறரது காயங்களை ஆற்றும் ஆறுதலான வார்த்தைகள் உண்டு. இத்தனை நல்ல பேச்சுக்கள் இருக்க நாம் இன்னும் கெட்டவைகளையே பேசிக் கொண்டிருப்போமானால் இனிய பழத்தை வேண்டாம் என்று ஒதுக்கி காயை சாப்பிட்டதற்கு சமமாகும். பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறீர்கள்? நமது வார்த்தைகள் உறவுகளை இணைத்துள்ளதா அல்லது உடைத்துள்ளதா? உங்களது வார்த்தைகள் ஒருவரை நீதிக்குட்படுத்தியுள்ளதா அல்லது பின்மாற்றம் அடைய செய்துள்ளதா? நமது வார்த்தைகள் பிறருக்கு பிரயோஜனமா இருந்திருக்கிறதா அல்லது அவர்களது நேரத்தை வீணடித்ததா என்று யோசித்து பார்ப்போமா?
அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார் என்று வேதம் சொல்கிறது. நாம் பேசுவதை கர்த்தர் கேட்கிறார் என்ற உணர்வு இருந்தால் நாம் பிரயோஜனமான வார்த்தைகளை தவிர வேறு வார்த்தைகளை பேச மாட்டோம். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையே பேச நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் தாமே கிருபை செய்வாராக. நம் கண்கள் மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம். அப்பா, இன்றைய தியானத்தை போல நாங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்க பே- பேச கிருபை செய்யும். மற்றவர்களை புண்படுத்தும் வார்த்தைகள் எங்கள் வாயிலிருந்து வெளிவராதபடி காத்துக்கொள்ளும். இன்று நாங்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவருடைய காயத்தை ஆற்றவும் ஆறுதல் படுத்தவும் கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.